வைத்தியர் KANAGAMARIAPPAN. ஒரு சில பேருக்கு பாதத்தில் வந்து தோல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அந்த பாதத்தில் அந்த ரஃப்பாக இருக்கிற பாதத்துக்கு வந்து நம்ம ஒரு வகையான மருந்து போட்டு இலக்கத்தன்மையை கொண்டு வரலாம். அதில் போடக்கூடிய மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இது சின்ன ஒரு டிப்ஸு தான். நைட்டு தூங்க போகையில் நம்ம பாதத்தில் ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயை, அதாவது எப்படி சொல்கிறேன்னா வெறும் தேங்காய் எண்ணெய் போடக்கூடாது. ஒரு சின்ன கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு நம்ம தூள் சாம்பிராணி இருப்பாங்க, சாம்பிராணி அதாவது 2 ரூபா பாக்கெட்டு, அந்த 2 ரூபா பாக்கெட் சாம்பிராணியை வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கொட்டிட்டு லைட்டாக ஒரு 10 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டா போதும். லைட்டாக வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணால் அந்த சாம்பிராணி தூள் சாம்பிராணி அதில் கரைஞ்சி தேங்காய் எண்ணெயில் ஃபுல்லாக வந்து பரவிடும். அதுக்கப்புறம் நைட்டு நம்ம தூங்க போகல அந்த எண்ணெயை தொட்டு தொட்டு நல்லா அடிப்பாதம் ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பில் தண்ணி கொஞ்சம் எப்படின்னா வெறும் தண்ணி எடுத்துக்கிட்டு அதை நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் கல் உப்பு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு கைப்பிடி கல் உப்பு அந்த டப்பில் சேர்த்துட்டு வெது வெதுப்பாக இருக்கையில் நம்ம அந்த தேங்காய் எண்ணெயும் சாம்பிராணியும் போட்ட பாதத்தில் வந்து அந்த எண்ணெயை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம அந்த சுடுதண்ணியில் வந்து நம்ம காலை வந்து அப்படியே வந்து பூ போல் வைக்கணும். வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அந்த மாதிரி நம்ம வைக்கணும். வச்சுட்ட பிறகு தினைக்கும் இந்த மாதிரி வந்து செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஒரு 3 நாள் தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க. நம்ம பாதம் ரொம்ப ரஃப்பாக இருக்கிற பாதம் வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.